ஆகாஷ்வாணி. நேயர்கள் இப்போது பார்த்துடலாம் ஒரு கை நாடகம் கேட்கலாம். எழுதியவர் C .P சுலோச்சனா அவர்கள். நடித்தவர்கள் Sathya Krishna, R Geetha, S Jayanthi, S Hemalatha ஆகியோர். அமைப்பு ஜே ஜெயா. பார்த்துடலாம் ஒரு கை நாடகம்.
ராணிமா, முக்காவாசி பாத்திரம் கழுவிட்டேன்.
ம் ஆ
இந்தா உங்கள் பக்கத்தில் இருக்கிற அந்த இட்லி குண்டானை மட்டும் இப்படி கொஞ்சம் நவுத்துங்களேன்.
இந்தா இந்தா இந்த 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 தள்ளி வச்சுக்கோ, தள்ளி வச்சுக்கோ.
ஆ ஆ ஆ
ஆ இந்தா வந்துட்டேன் பாரு. சாந்தி, இட்லி தட்டெல்லாம் நல்லா ஊறிடுச்சா?
ம் ம்
இல்லைன்னா உன் கைரேகை தேயிற அளவுக்கு அழுத்தி அழுத்தி பாத்திரம் விளக்குறதா இருக்கும், சரியா?
பத்து நிமிஷத்தில் விளக்கிடலாம் ராணிம்மா.
சரி சரி, நான் போய் இந்த நாய்ங்களுக்கெல்லாம் பூனைங்களுக்கெல்லாம் இட்லி போட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா, அதுக்குள்ளே நான் மீதி சாமான்லாம் கழுவிடுறேன், கிளம்பிடலாம்.
ஆ சரி சரி, நான் போட்டுட்டு வர்றேன். வா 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 வா. டே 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 டே, என்னடா எல்லாரும் அப்படியே முட்டி முட்டி. ஏய் மோதிக்காதடா. இந்த பாரு இந்த பாரு, அங்கே போட்டிருக்கேன் பாரு, அதை எடுத்துக்க. ஏய் குட்டி, நீ இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா. இருக்கிற என்ன இது இருக்கிறத? டேய் நீ அந்த பக்கம் வா, போயிடு. என்ன இது, ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. ஆ யாரோ முணங்குறாப்புல இருக்குது. ஐயோ ஐயோ, டேய் சத்தம் போடாத, சத்தம் போடாத. ஆமா சாந்தி, சாந்தி, இங்க வாயேன், இங்க வாயேன், ஏதோ சத்தம் கேக்குது.
என்னம்மா?
வா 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 வா.
அட ஆமாம்மா, வாங்க வாங்க, என்னன்னு போய் பார்ப்போம்.
ம் ஆ வா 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 வா.
வாங்க வாங்க. ஆ எங்க எங்க ராணிமா?
ஐயோ எங்க? ஆ
தோ தோ தோ, இங்க இங்க பாருங்க.
ஐயோ, யாரு யாரு இந்த பொண்ணு?
ஆ தெரியலையே.
ஆ சாந்தி, வயசு பொண்ணு மாதிரி இருக்குது.
ஆ ஆ
இங்க பாரு, இங்கேயே நிக்காம ஓடி போய் கொஞ்சம் தண்ணி கொண்டு வா.
ஆ இந்தோ இந்தோ கொண்டாரேன்.
அழுவாத அழுவாத, சீக்கிரம் தண்ணி கொண்டா.
ஆ இதோ வந்துட்டேம்மா, இந்தோ வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஆ எடுத்து எடுத்துட்டு வர இவ்வளவு நேரமா?
இந்தாங்க இந்தாங்க. சரி சரி இந்தாங்க.
ஆ இதை குடு குடு. இந்த பாப்பா, இதை கொஞ்சம் குடி, மூஞ்சி எல்லாம் தெளிய சாந்தி.
ஆ இந்தாம்மா இந்தாம்மா, தெளிக்கிறேம்மா.
இந்தாம்மா பொண்ணு. என்னம்மா? ஓ மெதுவா ஊத்து, மெதுவா ஊத்து,
கொஞ்சம் மெதுவாக குடிம்மா.
மெதுவா. ஆ கொஞ்சம் கொஞ்சமா குடி. ஆ இந்த பக்கம் வா பொண்ணு. ஏன் பொண்ணு கண்ணை திறப்பியா?
அம்மா.
திறந்து பாரு. என்னடா இது சாந்தி, கண்ணையும் திறக்க மாட்டேங்குது, வாயையும் திறந்து சரியா குடிக்க மாட்டேங்குது.
ஆ ம் ம் ம்
என்ன செய்யலாம்? சரி சரி, ஒன்று செய்யலாமா?
ம் என்னது?
இந்த நீ அந்த பக்கம் மெதுவாக கையை பிடி, நான் இந்த பக்கம் கையை கொடுத்து தூக்கி ரெண்டு பேரும் அப்படியே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம்.
ம் ம் ஆ நான் கை பிடிக்கிறேன்.
உள்ளார கூட்டி போகலாம்.
அம்மாடி கொஞ்சம் மெதுவாக எந்திரிம்மா.
புடி புடி, மெதுவா மெதுவா வா வா, முதல்ல புடி முதல்ல வாமா வாமா.
அப்படியே பார்த்து மெதுவா மெதுவா, ஒன்றும் இல்லை, பயப்படாத, வா வா வா. ராணிமா, பாவமாக தான் இருக்கு, ஆனாலும் ஒரு பக்கம் பயமாகவும் இருக்குதுமா.
ஆ
பேசாம போலீஸ்ல சொல்லிடலாமா?
சாந்தி, மயக்கம் தெளிஞ்சதும் காலையில் என்ன ஏதுன்னு விசாரிப்போம்.
ம்
அப்போ வேணா தேவைப்பட்டா போலீஸில் சொல்லிடலாம். ஆ ஆ
ஆமாம்மா, பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது.
ம் சரி, நீ சாப்பிட்டியா?
ம் நான் சாப்பிட்டேன், நீங்கள் படுங்க.
கொஞ்சம் நல்லா தண்ணி கொடு. ஆ ஆ ஆ சாந்தி, இந்த பொண்ணு பாரு, கண்ணே திறக்கலை.
இந்தாங்க தண்ணி. ஆ ம்
ஆ கொஞ்சம் தொட்டு பாரு.
ஆ
ஆ
அம்மா, ஐயோ ராணிமா, உடம்பு நெருப்பா கொதிக்குது.
ஆ ஆ ஐயோ, இப்படி கிடக்குதே இந்த பொண்ணு. சரி சாந்தி, நான் கடைக்கு முன்னால் போகிறேன்.
ம் ஆ
இட்லி ஊற்றி வச்சுட்டு நம்ம ராமாயி இருக்குல்ல, அதை பார்த்துக்க சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ
நீ இந்த பொண்ணுக்கு துணையாக வீட்டிலையே இரு.
ஆ சரிம்மா.
ஆ ஆ ஆ வர்றேன், சீக்கிரமாக வந்துடுறேன்.
ஆ சரி. ராணியம்மா குழந்த மாதிரி, ஆளு பார்க்க தான் முரட்டுத்தனமா இருப்பாங்களே தவிர யாருக்காவது ஒரு கஷ்டம்னா உருகி ஓடிடுறாங்க. அட ஆ, அந்த பொண்ணு முழிச்சிருச்சு போல இருக்கே. மடி,
அம்மா.
ஆ ஆ ஆ பயப்படாத பயப்படாத, ரொம்ப பாதுகாப்பான இடத்துல தான் இருக்க. நேற்று ராத்திரி நானும் ராணி அம்மாவும் சேர்ந்து தான் உன்னை கைத்தாங்களா கூட்டிக்கிட்டு வந்தோம்.
Thanks.
ஆமா, நீ யாரு, என்ன ஆச்சு, எப்படி இங்க வந்த?
சொல்கிறேன், என்னை பற்றி நான் எல்லா விவரத்தையும் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
ஆ, தண்ணி என்ன, இரு இரு, உனக்கு சூடா டீயும் டிஃபனும் தரேன்.
Thanks.
எத்தனை thanks சொல்லுவ. கொஞ்ச நேரம் வெளியில மரத்தடியில காத்தாட உட்கார்றியா?
ம்
நான் இட்லி ஊத்துறதுக்குள்ள திடீர்னு இங்கேருந்து எங்கேயாவது போயிட மாட்டியே.
சே சே, அப்படிலாம் செய்ய மாட்டேன். Thanks.
ஆ திருப்பியும் தேங்க்ஸா? எனக்கே இவ்வளவு சொல்றியே, அப்ப ராணி அம்மாவுக்கு எவ்வளவு சொல்லுவ?
ஆமாம், யார் அந்த ராணி அம்மா?
இப்ப நீ இருக்கிறதே அவங்க வீடுதான்.
அவங்க உன்னை மட்டும் காப்பாத்தல, ஒரு சமயத்துல என்னையும் அவங்க தான் காப்பாத்துனாங்க. ஆ, சரி சரி, கேட்க மறந்துட்டேனே. அம்மா, உன் பேர் என்ன?
மிருணாளினி.
என்ன நீ?
மிருணாளினி.
ஓ, நான் உன்னை அருணின்னு கூப்பிட்டுக்கிறேன், அதான் வாயில வரும்.
ஓகே.
அப்பாடா, சிரிச்சிட்டேன், இது போதும். நான் போய் இட்லி ஊற்றி எடுத்துக்கிட்டு வரேன்.
Okay, thanks.
அடாடாடாடாடாடா, அப்பா, நீயும் உன் தேங்க்ஸும்.
சாந்தி, சாந்தி, அந்த பொண்ணு கண்ணு திறந்துருச்சா? ஏதாவது பேசுச்சா? ஏதாவது சொன்னுச்சா?
அடாடாடாடா, இருங்க இருங்க இருங்க, எதுக்கு இவ்வளவு கவலை பதட்டம்? அந்த பொண்ணு கண்ணை திறந்தா, பேசுனா, இட்லி சாப்பிட்டா, காய்ச்சலுக்கும் மாத்திரை போட்டுட்டு படுத்திருக்கா, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ ஆ அப்பாட, இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஆமா, அந்த பொண்ணு பேரு என்னவா கேட்டியா?
அது என்னமோ நீ அதெல்லாம் எனக்கு வாயில வரலம்மா.
ஆ
நானே அருணின்னு பேர் வச்சுட்டேன்.
ம் ஆ ஆ
ஆ அம்மா, அந்த பொண்ணு தான், வாங்க போய் பார்க்கலாம்.
ஆ வா.
அருணி, அருணி, இவங்க தான் ராணி அம்மா, காலையில சொன்னனே.
ஆ ஆ ஓ, thanks ராணி அம்மா.
அடடா, இங்க பாருங்கம்மா, வாயை திறந்தாலே ஆயிரம் thanks சொல்லுது இந்த பொண்ணு.
சாந்தி, நன்றி உணர்ச்சிங்கிறது ரொம்ப பெரிய சொத்து. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமுமே நமக்கு சாமி கொடுத்த வரம். அதுக்கு நாம நன்றியோட வாழணும். இந்த நாள், இந்த நிமிஷம், இந்த செகண்ட் உயிரோட இருக்கிறோம். நாலு பேருக்கு நல்லது செய்யணுங்கிற மனசு இருக்குது. இதுக்கே நாம நன்றி சொல்லணும்மா. யாருமா நீ? அம்மாடி, உன் ஊர் எது? ஆமா, இங்க எப்படி வந்த?
என்னோட பேரு மிருணாளினி.
ஆ,
ஒரு பிரைவேட் கம்பெனில நல்ல பொசிஷன்ல நான் வேலை செய்கிறேன்.
ஓஹோ,
கை நிறைய சம்பளம். வீட்டில் கடைசி பொண்ணு.
ம்
அம்மா அப்பா ரெண்டு பேரும் வேலையிலேருந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க.
ம்
அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அக்காக்கு இன்னும் ஆகல.
ஓஹோ, ம்.
ரொம்ப நல்ல குடும்பம் எங்களோடது.
<laughs> சந்தோஷம்மா, சந்தோஷம். அப்புறம் என்ன குறை? நீ ஏன் இங்கே வந்து விழுந்து கிடந்த?
அதுக்கு காரணம் விதின்னு பழி போட மாட்டேமா.
ஆ,
பின்ன வேற என்ன காரணம்?
காரணம் காரணம் வேற எதுவுமே இல்ல, என்னோட அறிவு மழுங்கி போனதுதான். இந்த உண்மையை சொல்ல நான் கொஞ்சமும் வெக்கப்படல. ஆனா என்னோட நிலைமையை நினைச்சு அவமானப்படுறேன், அவமானப்படுறேன்.
அருணி, அழுவாத.
அம்மாடி, அழுகாத செல்லம், சொல்லுமா.
என்னோட அன்னிக்கு தனக்கு கிடைச்ச ஒரு அழகான வாழ்க்கைய நல்லபடியா அமைச்சுக்கிற பொறுமை இல்லை ராணியம்மா.
என்னோட அக்காவுக்கு எதிர்காலத்தை பத்தின அதீத எதிர்பார்ப்பு. அதனால அவளால எந்த முடிவுமே எடுக்க தோணல. இன்னும் பெட்டர் இன்னும் பெட்டர்னு பாத்துக்கிட்டே இருந்தா. எந்த பையனையுமே ஓகே பண்ணல. இவங்க ரெண்டு பேரும் இப்படின்னா நான் அதுக்கெல்லாம் மேல. நாளுக்கு நாள் வீட்ல பிரச்சனை பெருசாயிட்டே இருந்துச்சு. இப்படி ஒன்றரை வருஷமா ஆபீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏண்டா வீட்டுக்கு போறோம்னு தோன்ற அளவுக்கு மனசே வெறுத்து போச்சு ராணிமா.
ம், புரியுது, கஷ்டம்தான். சரி சரி, அப்புறம் என்ன நடந்தது கொஞ்சம் சொல்லேன்.
அங்கதான் நான் சறுக்குன ராணிமா. வீட்டு பிரச்சனை எனக்கு கொஞ்சமும் பிடிக்கல. அதிக நேரம் ஆபீஸ்லயே இருந்தேன். அப்போதான் என் கூட வேலை செய்யற நரேனோட நான் அதிகமா பேச ஆரம்பிச்சேன். காலேஜ் படிக்கும்போதோ இல்ல இத்தனை நாள் இங்க வேலை பார்க்கும் போதெல்லாம் வராத காதல் இந்த வயசுல வருமா? ஆனா வந்துச்சே. ஆனா அது சந்தர்ப்ப சூழ்நிலையால வந்ததா இருக்கும்னு எனக்கு அப்ப புரியல. என்னோட எல்லா பிரச்சனைகளையுமே நான் நரேன் கூட ஷேர் பண்ண ஆரம்பிச்சேன் ராணிமா.
ஓ, உன் மனசு கஷ்டத்துக்கு வடிகால வெளியில தேடினியா? அம்மாடி, பொண்ணுங்க செய்யக்கூடாத தப்பு அதுதான் அருணி. முன்ன பின்ன தெரியாதவங்கள மொத்தமா நம்புறது ரொம்ப ரொம்ப தப்புமா.
நீங்க சொன்னது சரிதான். நான் வடிகால வெளியே தேடினேன். வீட்டு சூழ்நிலைக்காக ஆறுதலான ஒரு தோள் தேவைப்பட்டுச்சு. என்ன நல்லா தெரிஞ்ச நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இருந்தாங்க. இருந்தாலும் என்னவோ நரேன் கூட பேசும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அத காதல்னு தான் நான் நினைச்சேன்.
ம், சரி, அப்புறம்?
இதுக்கு நடுவுல என்னோட அக்காவுக்கு ஒரு நல்ல இடம் செட் ஆச்சு.
அப்படியா?
ம், கல்யாணத்துக்கு தேதியை குறிச்சாச்சு.
ஆ, என்ன
அப்போ அப்போ திடீர்னு ஒரு நாள் சாயந்தரம்.
என்னாச்சு?
ஹே அக்கா, ரொம்ப நேரமா வெயிட் பண்றியா? சாரி சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இல்ல இல்ல இல்ல, நான் வந்து ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் தான் இருக்கும்.
ஓ குட் குட். என்ன திடீர்னு கோயிலுக்கு வர சொல்லியிருக்க? Tell me what happen, any issues?
Hmm nothing, but I want to call off this marriage.
What? நீ என்ன சொல்ற மோகினி? நல்லா யோசிச்சுதான் சொல்றியா?
Of course.
என்ன பிரச்சனை? ஏன் திடீர்னு இப்படி ஒரு முடிவு? விவேக் கூட பேசுனதுல ஏதாவது ப்ராப்ளமா? இல்ல அவங்க ஃபேமிலியில யாராவது ஏதாவது சொன்னாங்களா? எல்லாருக்குமே உன்னை ரொம்ப பிடிச்சிருந்ததே, நீயும் ஓகேன்னு தானே சொன்ன. இப்ப கல்யாண தேதியை குறிச்சு ரெண்டு வீட்லயும் கல்யாண வேலையெல்லாம் மும்முரமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப போய் இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுற? ப்ளீஸ் சொல்லு, பிராங்க் தானே பண்ற?
இல்ல இல்ல இல்ல, நோ, I am serious. நான் இந்த கல்யாணத்தை நிறுத்திட போறேன்.
கமான் மோகினி, சும்மா உளராத. எல்லாரும் கல்யாணம் நல்லபடியா நடக்கணும் தான் கோவிலுக்கு வருவாங்க. நீ நீ இதுக்காக அதுவும் என்ன கூப்பிட்டுருக்க ஏன்?
Because நீ தான் இதை வீட்டில் சொல்லணும். நல்லபடியா இந்த கல்யாணத்தை நிறுத்திடணும்.
தயவு செஞ்சு வாய மூடு. கோவத்துல ஏதாவது சொல்லிட போறேன். என்ன காரணம்னு சொல்லு.
ஜஸ்ட் எனக்கு வேணான்னு தோணுது, அவ்வளோதான். தேவையில்லாத ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், ஒன்று ஒன்றுத்துக்கும் ஆன்சரபிள். எதுக்கு இப்படியே நிம்மதியாக இருக்கலாம். அண்ட் கல்யாணம் பண்ணாலும் எனக்கு பிடிக்கலனா I will divorce and shall be independent.
அண்ட்
இதுக்கு போய் எதுக்கு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு?
My God, எப்படி உன்னால இப்படியெல்லாம் பேச முடியுது மோகினி? உனக்கு இஷ்டம் இல்லைன்னா முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. அவங்க வீட்ல ஏகப்பட்ட ஆசையோட இருக்காங்க. Vivek seems to be a nice gentleman.
அப்ப ஒன்று பண்ணு, நீ ஏன் அவனை கல்யாணம் பண்ணிக்கோ.
Shut up, stop it and please don't cross your limits.
அடக்கடவுளே, என்ன சொல்ற நீ? அப்போ நீ அந்த கல்யாணத்தை நிறுத்திட்டியா? பாவம் இல்ல அந்த மாப்பிள.
அதானே சாந்தி, என்ன அநியாயமா இருக்குது.
ம் ம் ம்
உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட டென்ஷனோட வீட்டுக்கு போனேன். எங்க அக்கா சொன்னதை அப்படியே சொன்னேன். உன் தங்கச்சி அடக்கி கல்யாணம் செஞ்சு வைக்க துப்பு இல்லைன்னு எங்க அண்ணி அண்ணன் கிட்ட சண்டையை ஆரம்பிச்சு வைக்க அக்கம் பக்கம் வீட்டுல இருந்து எட்டி பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஐயோ, ரொம்ப மானக்கேடா இருக்குமே.
எல்லாருக்கும் இருந்துச்சு, என்னோட அக்காவை தவிர. அவளோட தனிப்பட்ட வாழ்க்கையில எந்த விதமான தலையீட்டையும் அவ விரும்பவே இல்லை. அவ்வளவுதான். கடைசியில அந்த கல்யாணம் நடக்கல. அதுக்கப்புறம் தான் என்னோட மனசு ரொம்ப பாதிச்சிடுச்சு.
ரொம்ப வருத்தமா இருக்கு அருணி.
அதனால தான் நீ அந்த பையனோட நெருங்கி பழக ஆரம்பிச்ச, சரியா?
ஆமா ராணியம்மா, என்னால மனசுல இருக்கிற பாரத்தை தாங்க முடியல. அது வரைக்கும் கட்டுப்பாடோட இருந்தேன்னா அதுக்கப்புறம் வெளியே போக ஆரம்பிச்சேன்.
ம்.
அது ஒரு நல்ல மாறுதலா இருந்துச்சு.
எதுக்குமே வசப்படாத மனசுல பிடிச்ச ஒரு விஷயம் வந்து உக்காந்துட்டா அவ்வளவுதான்.
நரேனுக்கு எக்கச்சக்க ஃபோன் கால்ஸ் மாத்தி மாத்தி வந்துகிட்டே இருக்கும் ராணிமா. எனக்கு கொஞ்சம் புதிராதான் இருந்துச்சு. சில ஃபோன் கால்ஸ் பேசும்போது அவனோட முகம் அப்படியே வெளியில போனதை பார்த்தேன். பட் ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்கும்னு எனக்கு நானே சமாதானம் சொல்லிக்கிட்டேன். ஒரு தடவை அதை பத்தி நான் கேட்டேன். அது அவனுக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சிடுச்சு. ஏதோ தப்பா இருக்கும்னு உள்ளுணர்வு சொன்னாலும் அதை பத்தி கேட்டா ஒருவேளை பிரச்சனை வந்துடுமோன்னு நான் கேட்கவே இல்லை.
ஏம்மா, அந்த அளவுக்கு உனக்கு அவனை பிடிச்சிருந்துச்சு.
ஆமா ராணிமா, அது மட்டும் இல்ல, ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் தவறான ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறதுனால நிறைய பணம் லாஸ் பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சும் என்னவோ அவன் மேல ஒரு கண்மூடித்தனமான காதல். அவனோட உண்மையான உணர்வுகளை என்னால கண்டுபிடிக்கவே முடியல.
ம்
என்ன மாதிரியே அவனும் மனசார காதலிக்கிறான் தான் நான் நம்பினேன்.
ம்
அன்புக்கு மட்டுமே ஏங்கிட்டு இருந்த எனக்கு மனசுக்குள்ள உலகத்துல யாருக்குமே கிடைக்காத அன்பு எனக்கு மட்டுமே கிடைச்சிட்டதா தோணுச்சு.
வருத்தப்படாத அருணி.
அவனுக்கு என்னோட வீட்டு கதை முழுசா தெரியும். நான் அவனோட ஒரு வார்த்தைக்காக ஏங்குறன்றது அவனுக்கும் நல்லா தெரியும். ஒரு நாள் திடீர்னு ஒரு லட்ச ரூபாய் பணம் கேட்டான். எதுக்குன்னு கேட்டேன். ஒரு எமர்ஜென்சின்னு சொன்னான். சரின்னு நானும் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த முறை ஏதேதோ காரணம் சொல்லி பணம் கேட்டுட்டே இருந்தான். காதல் கண்ணை மறைக்க அவனோட நிஜமான முகத்தை நான் கண்டுபிடிக்கவே இல்லை.
அடக்கடவுளே!
ம் இப்படியுமா ஒரு பொண்ணு இருக்கும்?
அதுக்கப்புறம் ஒரு நாள் பேச்சுவார்த்தை முத்தி போய் சண்டை ஆயிடுச்சு. நான் வெறுத்து போய் வீட்டுல யாருக்கிட்டையும் சொல்லாம கிளம்பிட்டேன். இப்ப யோசிச்சு பார்த்தா எந்தவித குறிக்கோளும் இல்லாம எதுக்காக போறேன், எங்க போறேன், ஏன் போறேன், இந்த மாதிரியான எந்த சிந்தனையும் இல்லாம வந்து இங்க மயங்கி விழுந்துட்டேன். அப்பதான் நீங்க என்ன காப்பாத்துனீங்க. இப்ப சொல்லுங்க, நான் படிச்சும் அறிவில்லாதவ தானே? சொல்லுங்க ராணிம்மா, சொல்லுங்க.
அழாதம்மா, அழுவாத. இத பாரு அருணி, போனது போகட்டும், அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். செல்லம், கொஞ்சம் அப்படியே படுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுமா. அப்பதான் உன் மனசு லேசாகும்.
சரி ராணிம்மா.
ராணிமா, அந்த அருணி பாவம்மா, நல்ல பொண்ணாதான் இருக்குது.
ம் ம்
என்னவோ அது கண்ணை மறைச்சிருச்சு.
இருந்தாலும் சாந்தி, அவ அக்காக்காரி செஞ்சது பெரிய துரோகம்தான்.
ஆமாமா.
வேணான்னு சொல்லி ஒரே வரியில கல்யாணத்தை நிறுத்திட்டா பாரேன். பாவம் அந்த மாப்பிள்ளை பையன். சாந்தி சாந்தி சாந்தி, என்ன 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 ஆச்சு உனக்கு?
ஆ
ஏன் அப்படியே அமைதியா இருக்கிறவ? ஓஹோ, ஒன்னே நினைச்சு பாத்தியாக்கும்.
ராணியம்மா, என்னால எப்படி மறக்க முடியும்? இன்னைக்கு நடந்த மாதிரி இருக்கு.
சாந்தி, உங்களுக்கும் ஒரு கதையா? சாந்தி சொல்லுங்க.
ஆ, சொல்லுப்பா, சொல்லு.
ஏன் கதைய சொல்ல சொல்றியா அருணி?
ஆமா.
நான் உன்ன மாதிரியெல்லாம் படிக்கல, வசதி இல்ல பாரு, அதான் அஞ்சாவதோட நிறுத்திட்டாங்க. ஏதோ தட்டுமுட்டு வேலையெல்லாம் செய்வேன். தம்பி மட்டும் பள்ளிக்கூடத்துக்கு போவான். ஸ்கூல்ல போடுற சாப்பாட்டுல கொஞ்சம் அதிகமா வாங்கி வெளியில நின்னுட்டு இருக்கிற எனக்கு கொண்டாந்து கொடுப்பான்.
ஆ, என்ன அப்படி பாக்குறாரு நீ? வறுமைதான், ஆனா சந்தோஷமா தான் இருந்தோம். எங்க அப்பாரு எப்பவாவது குடிக்கிறதுண்டு.
யோ, உங்ககிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், குடிக்காத குடிக்காதன்னு. கேக்குறியா? நல்லா இருக்கிற குடும்பத்தை நீயே நாசமாக்காத. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இதுதான்யா உனக்கு ஏமனாக போகுது. பார்த்துக்கிட்டே இரு. வா வா, வந்து சாப்பிடு. குடிச்சிட்டு குடல் வேகட்டும்னு விடுறதுக்கு இந்த பாவி மனசு கேக்குதா? உனக்கு சோறு வேற நான் போடுறேன் பாரு. என்ன சொல்லணும்? எத்தனை தடவை நான் சொன்னேன், கேட்டியா? அழகா ரெண்டு பிள்ளைங்கள ஆண்டவன் கொடுத்துருக்கான். அதுங்களை பார்த்து சந்தோஷப்பட முடியாம இதை குடிச்சு கண் அமைஞ்சு போய் கிடக்குறியே. மனுஷனையா நீ? சி, அப்படி என்னையா உனக்கு குடிவெறி? இனிமே எப்படியா வேலை வெட்டிக்கெல்லாம் போய் குடும்பத்தை காப்பாத்த போற?
எங்க அப்பா கண்ணு தெரியாத வேதனையில உடம்பு சரியில்லாம போய் இந்த உலகத்தை விட்டே போய் சேர்ந்துட்டார்.
Oh my God,
இதெல்லாம் எங்க ஊர்ல நடக்கிறது தான்.
சாந்தி, நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுமா. எந்த ஆசை வார்த்தை யார் சொன்னாலும் மயங்கக்கூடாது. எப்படிப்பட்டவனா இருந்தாலும் ஆம்பளைன்னு ஒருத்தன் இல்லாத வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களையும் பொம்பளைங்களையும் கேவலமா நினைக்கிற ஜனங்க இருக்கிற வரைக்கும் ரொம்பவும் ஜாக்கிரதையா இருக்கணுமா. இல்லைன்னா லேஸ்ல ஏமாத்திடுவாங்க. சாந்தி, பத்திரமா இருமா, நீ பத்திரமா இரு.
அம்மா எப்பவுமே இந்த மாதிரி சொல்லி சொல்லி என்ன தைரியமா வளர்த்தாங்க. இந்த நேரத்துல டவுன்லேருந்து வந்த ஒருத்தங்க தம்பிய பார்த்து ரொம்ப விருப்பப்பட்டு அவங்களோட கூட்டிக்கிட்டு போய் படிக்க வைக்கிறேன்னு சொன்னாங்க.
சாமி, உன்னை பிரிய எனக்கு மனசில்லடா. ஆனா உனக்கான ஒரு நல்ல எதிர்காலம் வரும்போது அதை இழக்க நான் தயாரா இல்லை. நீ அவங்க கூட போய் நல்லா படி, உன்னை அவங்க நல்லா பார்த்துக்குவாங்க. நானும் அக்காவும் அப்பப்போ உன்னை வந்து பார்த்துக்கணும் சாமி. சரியா? போயிட்டு வா கண்ணு. பெரிய கலெக்டர் ஆகி நம்ம கிராமத்துக்கு நீ நல்லது செய்யணும். சரியா கண்ணு? போயிட்டு வா தங்கம், போயிட்டு வா.
தம்பிக்கு நல்லது நடக்கணும்னு அம்மாவும் சரின்னு சொல்லிடுச்சு.
great, really great Shanthi.
அப்பதான் எதிர்பார்க்காத ஒரு சோதனை வந்துச்சு.
Shanthi, Shanthi, please please அழாத. அதுக்கப்புறம் என்னாச்சு?
ஒன்னும் இல்லை, எவ்வளவுதான் தைரியமா இருந்தாலும் சில நேரம் மனசு கனமாயிடுது.
ட்ரூ. சாந்தி, இந்தா இந்த தண்ணியை குடி.
ஒரு நாள் திடீர்னு வயல்ல பாம்பு கடிச்சு அம்மாவை காப்பாத்த முடியாம போயிடுச்சு.
ஓ அச்சச்சோ,
தம்பிக்கு தகவல் சொல்றதுக்காக முயற்சி பண்ணப்போ அவங்க வெளிநாடு போயிட்டதா தெரிஞ்சிச்சு.
oh my God, so sad. அப்புறம் என்னாச்சு?
அம்மா போனதுக்கு அப்புறம்தான் அவங்க சொன்ன அறிவுரையோட உண்மையான விவரம் புரிஞ்சுது.
ம்,
எங்க அம்மா சொன்னதுதான் என் காதுல ஒலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஊர்ல பெருசா சொத்து சுகம்லாம் இல்ல. எனக்கு வேலையும் சரியா செய்ய தெரியாது. அதனால எங்க ஊரை விட்டு வெளியில போகணும்னு நான் எப்பவும் நினைச்சதில்ல. வெளி உலக வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு தெரியாது. ஏதோ கழனி வேலை செஞ்சு கௌரவமா இருந்துகிட்டு இருந்தேன். ஒரு நாள் சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது சந்தேகமா இருந்துச்சு. கடவுளே, நீதான் காப்பாத்தணும். யார் யாரோ பின்னாடி வர மாதிரியே தோணுதே. திரும்பி பார்க்கலாமா? பா பார்க்கல வேணாம் வேணாம், இல்லை இல்லை இல்லை, நிச்சயமா யாரோ வராங்க, யாரோ வராங்க. கடவுளே, காலடி சத்தத்தை வச்சு பார்த்தா ரெண்டு மூணு பேர் மாதிரி தோணுதே. என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்? ஆ, ஒரே வழி ஓடுறதுதான். ஐயோ, எந்த பாதையில போறது? ஐயனார் கோயில் வழியா போயிடலாம். ஆமாமா, அங்கதான் இந்த நேரத்துல நிறைய பேர் இருப்பாங்க. அதான் யோசிக்கவே வேணாம், அதான் சரி, ஓடிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ண. அடுத்த நிமிஷமே ஓட ஆரம்பிச்சிட்டேன். என்ன அருணி அப்படி பாக்குற?
நிஜமாவா?
ஓடுறது கோழத்தனம் இல்ல. அந்த நேரத்துல அதுதான் சரியான விஷயமா எனக்கு பட்டுச்சு. எனக்கு பின்னாடி கேட்ட காலடி சத்தம் ஐயனார் கோயில் வழியா வந்தப்ப கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு அப்புறம் நின்னுடுச்சு. ஆனா நான் நிக்கல, ஓடிக்கிட்டே இருந்தேன். அங்க புடிச்ச ஓட்டம் வந்து நின்னது எங்க தெரியுமா? ராணியம்மா இட்லி கடைக்கிட்டதான். அது வரைக்கும் ஊர் எல்லைய தாண்டணும்னு நான் நினைச்சதே இல்ல. ஆனா எனக்கு திடீர்னு ஒரு தைரியம், எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு. ஆனா வாழ்க்கையில மான மரியாதை ரொம்ப முக்கியம் இல்லையா?
Great great, you are the real heroine Shanthi.
நீ சொல்றது புரியுது. ஆனா அது நான் இல்ல, ராணி அம்மா தான். எங்கேயோ தட்டுக்கட்டு ஓடிக்கிட்டு இருந்தன்னா மூச்சு வாங்கி வந்த நின்ன இடம் ராணி அம்மா வீடுன்னு உனக்கிட்ட சொன்னேன்ல.
ம்,
அன்னைக்கு
ஏய், யார் மணி? என்ன இந்த நேரத்துல மூச்சு வாங்க ஓடி அந்த நிக்கிற? யாரு?
ஆமா ஆமா தண்ணி த தண்ணி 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 கொடு.
அப்படின்னு தண்ணி கேட்கும் போதே மயங்கி விழுந்துட்டான். மெதுவா என் இட்லி கடைக்கிட்ட கூட்டிக்கிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை கொடுத்து மெல்ல ரெண்டு இட்லியும் கொடுத்தேன். எங்கே போறேன்னு கேட்டா தெரியலேன்னு சொல்லிச்சு. சரி, என் கூடவே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். கூட்டிகிட்டு வந்துட்டேனா அது ஆச்சு. நாலஞ்சு வருஷம் ஓடி போச்சு.
You simply super Shanthi.
Aruni, உண்மைய சொல்லணும்னா நான் தைரியமான பொண்ணா இருந்தா கூட நான் கும்பிடுற கடவுள் தான் என்னை இங்க கொண்டு வந்து சேர்த்திருக்கு. ஒருவேளை நான் திசை தெரியாம ஓடி வாழ வழி தெரியாம மானத்தை விட்டு வாழவும் முடியாம உயிரை கூட விட்டிருக்கலாம். யாரு கண்டாங்க? ஆனா ராணி அம்மாவை பார்த்ததும் தான் வாழ்க்கை எவ்வளவு முக்கியம்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
இந்த பாரு, நிறுத்து நிறுத்து, எதுக்கு பழசையெல்லாம் கிளறவ?
அட நீங்க வேற அப்படி சொல்லாதீங்க ராணி அம்மா.
எனக்கு சொல்ல மாட்டீங்களா ராணியம்மா? சொல்லுங்க.
எல்லாம் ஒன்றும் இல்லை அருணி, நீ நல்லா படித்த பொண்ணு, நான் படிக்கவே இல்லை. ஆனால் நல்ல வேலை செய்வேன். என்ன சீக்கிரமே என்னை கட்டி கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. அங்கே வந்ததுக்கப்புறம்தான் தெரிஞ்சுது இது சரியான இடம் இல்லைன்னு.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
ஐயோ, ஏன் எதுக்கு பதறவ? இந்த பாரு அருணி, வாழ்க்கை கண்ணாமூச்சி ஆடிச்சுன்னா கலங்கக்கூடாது, பதறக்கூடாது, பயப்படவும் கூடாது. நாமளும் சேர்ந்து ஆடி அதுல ஜெயிக்கணும்.
அமேசிங் அமேசிங் ராணிமா.
அருணி, கல்யாண வாழ்க்கையிலிருந்து தப்பிச்சு போயிட்டேன். படிக்காத எனக்கு என்ன வேலை செய்ய முடியும்?
சரி, நீங்க என்னதான் செஞ்சீங்க ராணிமா?
கலங்கலம்மா, நான் கவலைப்படலை. கிடைச்ச வேலையை செஞ்சேன். ஒரு ஆஸ்பத்திரி வராண்டாவில் தூங்குனேன். என் கழுத்துல இருந்த தாலி பவுனை வித்து அதுல என்னோட வாழ்க்கைய ஆரம்பிச்சேன். அதுதாம்மா இந்த இட்லி கடை. இந்த இட்லி கடையை போட்டேன்.
வாவ், இத்தனை மைனஸையும் எப்படிதான் பிளஸ் ஆக்குனீங்களோ? உங்க நிலைமையில யாரும் இவ்ளோ தைரியமா இருக்க மாட்டாங்க.
அம்மாடி, நீ சொன்ன எதுவுமே என்னோட தப்பு இல்லையே அருணி. எந்த கஷ்டமான சூழ்நிலையும் வாழறதுக்குத்தான் தைரியம் வேணும். வாழ்க்கைய முடிச்சுக்க எதுவுமே வேணாம். முடிச்சுக்கிறதுக்காமா நாம இந்த உலகத்துல பிறந்திருக்கோம். நம்ம வாழ்க்கையில யாராவது ஒருத்தவங்களுக்கு உதவியா இருந்தா கூட இந்த பொறப்புக்கு புண்ணியம். வாழணும் அருணி, வாழணும். எந்த கஷ்டம் வந்தாலும் வாழ்ந்து காட்டணுமா.
ம், இப்ப புரியுதா அருணி, நீ சொன்ன நெஜம் ஹீரோயினி யாருன்னு?
எஸ், சூப்பர். நீங்க ரெண்டு பேருமே என் கண்ணை திறந்துட்டீங்க.
புரிஞ்சுக்கிட்டா சரி.
இங்க பாரு, ஒன்று நல்லா நினப்பில் வச்சுக்க. ஒரே ஒரு வாழ்க்கை தான் அருணி. அதை அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா வாழ்ந்து காட்டணும். பிரச்சனைகளை பார்த்து பயந்து ஓடக்கூடாது. பொண்ணுங்க தைரியமா இருக்கணும். சுயமா முடிவெடுக்க தெரியணும். சூழ்நிலை மேல பழிய போட்டுட்டு ஆமா ஓட்டுக்குள்ள ஒடுங்கின மாதிரி ஒடுங்கக்கூடாது. எந்த சிக்கலா இருந்தாலும் எதிர்த்து நின்று சமாளிக்க தெரியணும். இதுல ஏழை பணக்காரவங்க, படித்தவங்க, படிக்காதவங்க, உயர்ந்தவங்க, தாழ்ந்தவங்க எந்த வேறுபாடும் கிடையாது. இங்க பாரு, எல்லா பொண்ணுங்களும் அடிப்படையில சுயமா சிந்திக்கணும். அவ்வளவுதான் அருணி. நீ தைரியமா வீட்டுக்கு போ. எல்லா பிரச்சனைகளையும் நேரடியா சந்திச்சு வெளியே வா. எது வந்தா என்ன, கலங்க கூடாது. ஆ சரியா?
சரிங்க ராணிமா, நிச்சயமா.
பிரச்சனைகளை பார்த்து நாம ஓடக்கூடாது. அதத்தான் ஓட ஓட விரட்டணும். அம்மாடி சாந்தி அருணி
ம், சொல்லுங்க.
சொல்லுங்கம்மா.
எங்க சொல்லுங்க பார்க்கலாம். பார்த்துடலாம் ஒரு கை.
பார்த்துடலாம் ஒரு கை.
எதை பார்த்துடலாம்? நம்ம வாழ்க்கையை பார்த்துடலாம் ஒரு கை.
பார்த்துடலாம் ஒரு கை. உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
நேயர்கள் இதுவரை பார்த்துடலாம் ஒரு கை நாடகம் கேட்டீர்கள். எழுதியவர் சி பி சுலோச்சனா அவர்கள். இதில் நடித்தவர்கள் ராணியாக சத்யா கிருஷ்ணா, சாந்தியாக ஆர் கீதா, சாந்தியின் அம்மா சகுந்தலாவாக எஸ் ஜெயந்தி, மிருணாளினியாக எஸ் ஹேமலதா ஆகியோர். தொகுப்பு எம் கவிதா, அமைப்பு ஜே ஜெயா, படைப்பு ஆகாஷ்வாணி சென்னை.